சென்னை லயோலா காலேஜில் படித்துக் கொண்டிருந்த காலம். ஒரு நாள் பெரிய கலாங்களா நடன போட்டி நடந்தது. பல டான்ஸ் குழுக்களில் நானும் ஒரு குழுவை வழிநடத்தினேன். போட்டி கடைசி பக்கத்திற்கு வந்தபோது எங்களுக்கும் எதிர்க்குழுவுக்கும் நேரடி போட்டி. எங்கள்தான் வெற்றி பெற்றோம். வெற்றி மகிழ்ச்சியை விட எதிர்க்குழுவின் கோபம் அதிகம். சிறிய தகராறு பெரிதாகி போச்சு. இது பெரிய பிரச்சனையாகி போகாதபடி ஆசிரியர்களும் காவல்துறையும் விசாரணை நடத்தினர். என் மீது தவறு இல்லை என்று நிரூபிக்கப்பட்டதால் நான் விடுவிக்கப்பட்டேன். ஆனால் அந்த சம்பவம் மனசுக்கு ஒரு சுமையாக இருந்தது. அதனால தான் எனது அம்மா அப்பா சிறிது நாட்கள் மனசு மாறிடும், தஞ்சாவூர்ல அக்கா வீட்டுக்கு போய் வா என்று அனுப்பி வைத்தார்கள். தஞ்சாவூருக்கு வந்ததும் என் அக்கா, மாமா, பிள்ளைகள் எல்லாருடனும் நன்றாக பழகி சற்று மனசு இலகுவாயிட்டது. ஒரு நாள் எங்க அக்கா பையனுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க நான் கடைக்கு போன நேரம் அதுதான் என் வாழ்க்கையை மாற்றிய நாள். பக்கத்து வீட்டின் வாசலில் ஒரு அழகான பெண் நின்றிருந்தாள். அவளை பார்த்தவுடனே இதயம் ஒரு தடவை துடிக்காமல் போயிட்டது போல. அவள் பெயர் என்ன, எந்த வீட்டில், எப்படி பேசுவது, எதுவும் தெரியவில்லை. வீட்டுக்கு வந்ததும் அவளையே நினைத்தபடி இருந்தேன். சின்ன கொஞ்ச கேலரிஸ் கூட அவளின் நினைவால் எரிந்திருக்கும். அக்கா பையனிடம் மெதுவாக பக்கத்து வீட்ல யாரெல்லாம் இருக்காங்களோ என்று கேட்டேன். அவன் சொன்னான், ஆங்கிள், ஆண்டி, காவேரி அக்கா. காவேரி. நான் பார்த்த அந்த தேவதையின் பெயர் அதுதான் என்று உடனே புரிந்து கொண்டேன். ஒரு காரணம் காட்டி அவள் வீட்டுக்கு செல்ல வழி பார்த்தேன். அக்கா பையன், அக்கா பொண்ணு மூவரும் விளையாட்டு விளையாடுவோம் என்ற போது நான் கண்டுபிடிக்கும் விளையாட்டு என்று சொல்லி அவர்கள் காவேரி வீட்டுக்கு போகும்படி வழி செய்தேன். நான் கண்களை மூடிக்கொண்டு எண்ணிக்கொண்டிருந்தேன். பின்னால் அவர்கள் ஓடிவிட்டார்கள். அவர்கள்தான் காவேரி வீட்டிற்குச் சென்றிருப்பார்கள் என்று நினைத்து நான் அங்கே ஓடிப்போனேன். கதவு முன் காவேரி நின்றிருந்தாள். மீண்டும் இதயத் துடிப்பு, பேச்சு வராது, மூச்சு கூட சரியாக வராது. நான் குளறி குளறி, என் அக்கா பையன் இங்க வந்தாங்களா என்று கேட்டேன். அவள் சிரித்தபடி, யாரும் வரலையே என்றாள். அதுவே எனக்கு பெரிய சங்கடம். அந்த வீட்டின் அங்கிள் வந்து, யாரப்பா, எங்கிருந்து என்று கேட்டார். நான் எல்லாவற்றையும் விளக்கிக் கொண்டு வீட்டுக்கு திரும்பினேன். அதுக்கப்புறம் காவேரியை ஒரு முறை கூட பார்க்க வேண்டும் என்ற ஆசை தினமும் அதிகமாகியது. அவள் வீட்டின் மொட்டை மாடியை எத்தனை முறை பார்த்தேன். ஆனா ஒரு தடவை கூட அவள் கண்ணில் படல. அக்கா பையன் அதை கவனித்து, மாமா, காவேரி அக்காவை தான் பார்க்கிறீங்கல்ல என்று கேட்டான். நான் நடிக்க, அப்படி ஒண்ணும் இல்லைடா என்றேன். ஆனா அவன் சொன்ன தகவல் எனக்கு பொக்கிஷம். காவேரி அக்கா ஒவ்வொரு நாள் எட்டரை மணிக்கெல்லாம் காலேஜ் போவாங்க. அடுத்த நாள் நான் என் சின்ன சைக்கிளில லிட்டில் ஹார்ட்ஸ் பிஸ்கட் வாங்கி அவள் சென்ற வழியில் காத்திருந்தேன். அவள் எனக்கு அருகில் வந்தபோது இதயம் துடிப்பு வேகம், சைக்கிள் ஹேண்டில் கூட நடுங்குது. ஆனா அவள் என்னை கவனிக்காமலே சென்று விட்டாள். அடுத்த நாள் கண்டிப்பாக பேச வேண்டும் என்று முடிவு செய்தேன்.